தற்போதைய அண்மை செய்தி, காஷ்மீரை குறிவைத்து pakistan ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருவதால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று தற்போது முதல்வர் உமர் அப்துல்லா விடுத்திருக்கக்கூடிய வேண்டுகோளை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து அத்துமீறி தாக்குதல் நிகழ்த்தி வரக்கூடிய pakistan குறித்த அண்மை தரவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா விடுத்திருக்கக்கூடிய செய்திகள், அடுத்த சில மணி நேரங்களுக்கு பொதுமக்கள் இருக்கும் இடத்திலேயே பாதுகாப்பாக இருக்குமாறு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தற்போது அறிவுறுத்திருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து மூன்றாம் நாளாக அத்துமீறலில் ஈடுபட்டு வரக்கூடிய pakistan தற்போது ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தி வரக்கூடிய நிலையில் இன்னும் அடுத்த சில மணி நேரங்களுக்கு பொதுமக்கள் இருக்கும் இடத்திலேயே பாதுகாப்பாக இருக்குமாறு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியுள்ளார். காஷ்மீர் மக்கள் வதந்திகளை நம்ப வேண்டாம் என தற்போது முதல்வர் உமர் அப்துல்லா அந்த அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து நம்மோடு மீண்டும் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். தொடர்ந்து ஒரு பக்கம் pakistan உடைய ட்ரோன் தாக்குதல், இன்னொரு பக்கம் காஷ்மீர் முதல்வர் அவர்களுடைய எச்சரிக்கை அறிவுறுத்தலும் கூட, இது குறித்தான தற்போதைய செய்தி.
சூர்யா, நம்ம முன்பு பதிவு செய்த செய்தியை போல ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய பல்வேறு பகுதிகள் மீது pakistan ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய நிலையில மற்றொரு பக்கம் LOC பகுதிகளில் கடுமையான பீரங்கி தாக்குதல்களும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையிலே பாதுகாப்பு படையினர் தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல்களை ஒரு பக்கம் நடத்தி வரக்கூடிய நிலையில் மின் விளக்குகள் முழுவதுமாக மின் இணைப்பு என்பது நிறுத்தப்பட்டு மின் விளக்குகள் இல்லாமல் இருள் சூழ்ந்த பகுதியாக ஜம்மு காஷ்மீர் முழுவதுமே காணப்படுகிறது. இந்த நிலையிலே ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவருடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்கள்ல ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். அந்த வேண்டுகோள் அவர் என்ன தெரிவிச்சிருக்கார் அப்படின்னா, ஜம்மு மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது ஒரு வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். அதாவது அடுத்த சில மணி நேரங்களுக்கு மக்கள் அவர்களுடைய வீடுகள் அல்லது பாதுகாப்பான இடங்களாக தாங்கள் எதை உணர்கிறீர்களோ அங்கு பாதுகாப்பாக இருங்கள். வீட்டை விட்டோ அல்லது வீட்டை விட்டு வெளியே வந்து தெருக்கள் மற்றும் சாலைகள் நிற்பதையோ தவிர்க்க வேண்டும் என்று டெல்லி, குறிப்பா ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா அந்த வேண்டுகோள்ல தெரிவித்திருக்கார். அதே நேரத்துல ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் தொடர்பாக ஆதாரமற்ற வதந்திகளாக பரவக்கூடிய தகவல்களை யாரும் மக்கள் நம்ப வேண்டாம் என்றும், இதனை நாம் நிச்சயம் ஒன்றாக சேர்ந்து இந்த தாக்குதல் எல்லாம் கடந்து செல்வோம் என்றும் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டியிருக்கிறார். அதே நேரத்துல சில நிமிடங்களுக்கு முன்பாக கூட ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா மற்றொரு சமூக வலைதள பக்கங்கள்ல தன்னுடைய வீட்டிற்கு அருகேவே ஒரு பலத்த சத்தம் கேட்டது, நான் அறிந்து அது பீரங்கி தாக்குதலாக இருக்கும் என நினைக்கிறேன் என்பதையெல்லாம் ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே ஜம்மு காஷ்மீர்ல ஒரு பரபரப்பான சூழல் காணப்படக்கூடிய நிலையில் ஒரு பக்கம் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடைபெற்று வருகிறது. மற்றொரு பக்கம் பீரங்கிகளை கொண்டு தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த மக்கள் அனைவரும் ஒன்று வீடுகளுக்குள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அல்லது பாதுகாப்பான இடங்கள் என்று எதை உணர்கிறீர்களோ அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் சென்று பாதுகாப்பாக இருங்கள், சாலைகளிலோ அல்லது வீட்டை விட்டு வெளியே வந்து யாரும் நிற்க வேண்டாம் என்ற வேண்டுகோளைத்தான் தற்போது ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா அம்மாநில மக்களுக்கு விடுத்திருக்கிறார். சூர்யா.
தொடர்ந்து காஷ்மீர் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று உமர் அப்துல்லா விடுத்திருக்கக்கூடிய அறிவுறுத்தல் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஷ்.